கவினின் படுகொலை என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. கவினை இழந்து மிகவும் மீளா துயரத்தில் இருக்கும் கவினின் பெற்றோருக்கும் அவர் சார்ந்த உறவுகளுக்கும் இந்நேரத்தில் ஆழ்ந்த ஆறுதலையும் ஆதரவையும் இக்கூடியிருக்கும் தோழர்கள் சார்பாக பகிர்ந்து கொள்கிறோம். அன்பு தோழர்களே, இந்த ஆணவ படுகொலை ஏதோ சில பதிவுகள் தான் நம்ம இங்கு கோடிட்டு காமித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டாண்டு காலமாக இது போன்ற கோர சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. யாரோ ஒருவருடைய சுய லாபத்துக்காக இங்கு எண்ணற்ற பல பல மக்கள் பலிகடாக்கப்படுகிறார்கள். அதுவும் இந்த சம்பவத்தை நாம் கண்கூட பார்த்தோமானால், கவின் ஒரு மென்பொருள் வல்லுநர், நல்ல மேற்படிப்பு பட்டப்படிப்பு படித்தவர், ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு பணியில் இருக்கிறார். அவரது குடும்பத்தாரும் அவருடைய தாயாரும் ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கிறார். அவருடைய தந்தை உழவுக்கு உணவு கொடுக்கும் ஒரு விவசாய பணியை மேற்கொண்டிருக்கிறார். அவர்கள் ஒன்றுமே ஒன்று எந்த விதத்திலும் இந்த சமூகத்தில் இழைத்தவர்கள் அல்ல. அதுபோல் இந்த குற்றத்தை செய்த கவினை படுகொலை செய்த ஜுர்ஜித் என்ற வாலிபர், அவருடைய தந்தையும் தாயாரும் காவல்துறையில் பணி செய்கிறார்கள், உதவி ஆய்வாளராக இருக்கிறார்கள். காவல்துறையில் பணி செய்யும் பொழுது அவர்களை உறவுகளுக்கே கொஞ்சம் கொம்பு முளைத்து விடும். ஏய், எங்க மாமா போலீஸில் இருக்கிறாரு, எங்க சித்தப்பா போலீஸில் இருக்கிறாரு, எங்க அண்ணன் போலீஸில் இருக்கிறாரு. அப்ப அந்த வீட்டை சார்ந்த பிள்ளைக்கு எப்படி கொம்பு இருக்கும்? நல்லா உணர்ந்து பார்க்க வேண்டும். ஒரு காவல்துறையில் பணியில் சேர்ந்தால் அந்த குடும்பத்தாருக்கு ஆட்டோமேட்டிக்கா கொம்பு முளைச்சிடும். அப்ப அவனுடைய சிறு வள சிறு வயதிலே இருந்து அவன் என்ன மாதிரி சூழலில் வளர்ந்திருப்பான் என்பதை சற்று ஆழமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலர்கள் என்றால் தன் பிள்ளை இந்த சமூகத்தில் எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்கிற விதத்தில் இந்த பிள்ளையினுடைய அவனுடைய அந்த செயலை இன்று காட்டிக் கொடுத்திருக்கிறது. நன்றாக பார்க்க வேண்டும். இன்றைக்கு காதல் என்கிறது ஒரு பலவிதத்திலும் பலவித சூழ்நிலைகளுக்கும் அந்த எதிர்பாலினத்திடமிருந்து ஈர்ப்பு உண்டாகும். அது பள்ளியில் படிக்கும் சிறுவர்கள் கூட அந்த பால் உணர்வுக்கு உள்ளாவார்கள். கொஞ்சம் அடுத்து கல்லூரியில் போகும் கூடிய அந்த சூழலில் பார்க்கலாம். ஆனால் இந்த கவினும் அவர் காதலித்த அந்த பெண்ணான சுவாசினியும் பள்ளியில் இருந்தே நண்பர்களாக இருந்துள்ளார்கள். தொடர்ந்து அவர்கள் அவர்களுடைய அந்த நட்பானது காதலாக மாறி இன்று இருவருமே ஒரு நல்ல ஒரு பணியில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சுர்ஜித் வந்து ஒரு ஐடி நிறுவனத்தில் பணி செய்கிறார். அந்த பெண்ணும் ஒரு சித்த மருத்துவராக இருக்கிறார். ஆகவே இவர்கள் காதல் என்பது ஒரு புரிதலான ஒரு பக்குவப்பட்ட உள்ள காதல் தான்.
ஒரு அவசரத்துக்காகவோ ஒரு ஒரு டைம் பாஸாகவோ வந்த காதல் கிடையாது. அவர்கள் சரியான விதத்தில் தன் கல்வியை முடித்து ஒரு நல்ல வேலைவாய்ப்புக்கு வந்து அந்த திருமணத்தை கூட அவசரப்படாமல் நிதானமாக இரு வீட்டாருடைய சம்மதத்துடன் நடக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவுடன் தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழலில் இந்த ஒரு படுகொலை நடந்திருக்கிறது என்றால் இதில் ஆழமாக நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த அன்று அந்த தம்பி கவின் அவருடைய தாத்தாவை மருத்துவ சிகிச்சைக்காக அங்கு நெல்லையில் உள்ள ஒரு சித்த மருத்துவமனைக்கு அழைத்து வருகிறார். அந்த மருத்துவமனையில் தான் இவர் காதலித்த பெண் சுவாசினி, அந்த பெண்ணும் அங்கு பணிபுரிகிறார். அவருடன் அவருடைய தாயார் மற்றும் அவரது மாமா அவர்களும் சேர்ந்து வருகிறார்கள். அப்ப அங்கு சிகிச்சை பெறும் பொழுது அந்த இடத்திற்கு அந்த படுகொலை செய்த இந்த கவினை படுகொலை செய்த சுர்ஜித் அவர் எப்படி இங்க வந்தார், அவர் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார் என்று யார் தகவல் கொடுத்தார்? இதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. மருத்துவமனைக்கு இங்க வந்திருக்கிறார், கவின் வந்திருக்கிறார் என்று யார் தகவல் கொடுத்தது? அவருடைய அந்த கொலை செய்த அந்த தம்பிக்கு நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தம்பிக்கு இருபத்தி ஆறு வயது, இருபத்தி ஏழு வயது என்று சொல்கிறார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்டு என்று குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய சுர்ஜித்துக்கோ இருபத்தி நான்கு வயது. இன்னும் அவருடைய வாழ்க்கை அவ்வளவுதான், அவருடைய வாழ்க்கை எதிர்காலம் அவ்வளவுதான், அவருடைய குடும்பத்தாருடைய எதிர்காலம் அவ்வளவுதான். அடுத்து இந்த பெண் இன்றைக்கு நிராகரியாக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார், அவருடைய எதிர்காலம் அவ்வளவுதான். இந்த தலைமுறைகளும் இன்று ஒரு கேள்வியாக ஒரு கொலைகார குடும்பம், கொலைகாரான ஒரு தலைமுறை என்றுதான் அவருக்கு ஒரு பேர் இருக்கும். இதுதான் நீங்கள் நாம் நன்றாக உணர வேண்டும். இது போன்ற ஒரு மோசமான, இது போன்ற ஒரு அசம்பாவிதமான சம்பவங்களை ஈடுபடுவதற்கு என்ன காரணம், எங்கே இருந்து இந்த மாதிரி ஒரு மனநிலை வருகிறது என்பதை உணர வேண்டும். கடந்த காலங்களிலே நெல்லையிலும் தூத்துக்குடியிலும் அந்த பள்ளி மாணவர்களிடத்திலிருந்து கூட அந்த சாதி வெறி வன்மத்தன்மை நடந்ததை நாம் நன்றாக உணர முடியும். சக மாணவனையே வீடு புகுந்து வெட்டினார்கள். நன்றாக கபடி விளையாடுகிறான் என்று அந்த ஒரு விளையாட்டு வீரரை அந்த சாதி வெறியுடன் எப்படி நீ சிறப்பாக விளையாடுவாய் என்று அவன் மீது வெட்டப்பட்டு மிகப்பெரிய ஒரு ஆணவ அந்த நடத்தில் நடந்தது. அது போன்று தொடர்ந்து அந்த கல்லூரி, அந்த பள்ளி படிக்கும் அந்த மாணவர்களிடம் கூட அந்த சாதி வன்மம் எப்படி வருகிறது என்றால் அவர்களுடைய அந்த மனநிலைக்கு காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய அந்த வளரும் அந்த சூழலில் தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்களை இங்கு நாம் பார்க்க முடிகிறது. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் சாதி சங்கங்களும் அரசியலுடைய அந்த இயக்கங்களும் வந்து அவர்கள் ஓட்டுக்காக அவர்கள் நடத்தக்கூடிய எண்ணிக்கையாக இருக்கும். ஆனால் இது போன்ற அந்த வன்முறை, சாதி வெறி, மதவெறி, இனவெறி எப்படி உருவாகிறது? அவருடைய வளரக்கூடிய அந்த குடும்ப சூழலில் இருந்து உருவாகிறது. ஒரு பாமரன் குடும்பம் என்றால் கூட சொல்லலாம், இவர்கள் படித்தவர்கள், ஒரு காவல்துறையில் பொறுப்பில் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த ஒரு பொறுப்பு இல்லையா? இவர்கள் எப்படி இந்த சமூகத்துக்கு ஒரு சரியான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு சமூகத்தையோ ஒரு சட்ட ஒழுங்கு பாதுகாப்பையோ இவர்கள் ஏற்படுத்துவார்கள்? அதுவும் இந்த கொலை செய்யப்பட்டார்களே, இந்த கொல்லப்பட்ட ஜுர்ஜித் அவருடைய தந்தை உதவி ஆய்வாளர், அவர் கடந்த காலத்தில் ஒரு கொலை சம்பவத்துக்கு கட்ட பஞ்சாயத்து செய்தார் என்பதற்காக பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு சமீபத்தில் தான் அவர் பணியில் சேர்ந்துள்ளார். ஆகவேதான் இந்த போன்ற கொலை சம்பவத்திற்கு இவரும் காரணமாக இருக்கிறாரோ, இவரும் அந்த பையனை தூண்டி விட்டிருக்கிறாரோ என்கிற ஒரு விசாரணையின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடைய தாயார் மீதும் இப்பொழுது விசாரணைக்கு சமன் அனுப்பப்பட்டுள்ளது. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கு சொன்னார்கள், இங்கு சென்னை போன்ற மாநகரங்களில் கிடையாது, தென் மாவட்டங்களில் தான் இது போன்ற சாதிய உணர்வுகளும் சாதிய சிந்தனைகளும் இருக்கிறது என்று. அது கடந்த காலத்தில் வேண்டுமென்றால் நாம் அந்த கரை புரண்டு ஓடியது. ஆனால் சமீபத்தில் எண்பதுக்கு பிறகு பிறந்த அந்த தலைமுறைகள், அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் இன்று கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியல் முன்னேற்றம் என்கிற ஒரு பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இது போன்ற சூழலில், இந்த வளர்ந்து வரும் இந்த சூழலில் இது போன்ற சாதிய மதவரி பிற்போக்கு எங்கிருந்து வருகிறது என்றால் ஒரு சிலருடைய சுய ஆதாயத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. உனக்கு காதல் பிடிக்கவில்லை என்றால் நீ விலகிக்கோ, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை என்று நீ ஒதுங்கிக்கோ. நீ எதற்கு அவர்களை போய் இடையூறு செய்கிறாய்? நீ எதற்கு அவர்களை போய் படுகொலை செய்ய முன்வருகிறாய்? உனக்கு காதல் பிடிக்கலையா, நீ ஒதுங்கிப்பா. அவன் திருமணம் செய்வதற்கு, அவர்கள் பிடித்தவர்களோடு ஒரு உறவாடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையை தலையிட எனக்கு கிடையாது சம்பந்தம். என் கூட பிறந்த சகோதரர்களோ இல்லை சகோதரிகளுக்கோ எனக்கும் அவர்களுக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருந்தால் நான் அவர்களை விட்டு விலக வேண்டுமே தவிர, நீ எப்படி இந்த மாதிரி போய் காதலிக்கலாம், இல்லை நீ திருமணம் செய்யலாம் என்று நான் தொடை போட தடை போடக்கூடாது. அது அவர்களுடைய உணர்வுக்கு கொடுக்கும் மதிப்பல்ல. நன்றாக உணர வேண்டும். தென் தமிழகத்தில் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நெல்லை மாவட்டமா இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமா இருக்கட்டும், நாகர்கோயிலா இருக்கட்டும், சாதியை மட்டும் தலைவிரித்து ஆடுகிறது என்று நாம் சொல்லி இன்னும் பிற்போக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அங்கிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள் அல்லவா, சென்னை போன்ற மாநகரங்களுக்கு கல்விக்காக வந்திருக்கிறார்கள், தொழில் வணிகம் செய்ய வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த ஒரு பிற்போக்கு தன்மை இருக்கிறது இங்கே பார்க்கலாம். அவரவர்கள் என்ன பண்ணுவார்கள், ஒரு சாதி சங்க அமைப்புகளை இங்கே உருவாக்கி வைத்திருப்பார்கள். உற உறவின் உறவின் சங்கம் என்று அதுக்கு ஒரு மறைமுகமாக ஒரு பேர் வைத்திருப்பார்கள். இதெல்லாம் மறைமுகமாக இங்கு நடக்கக்கூடிய ஒரு சாதிய ஒரு பிற்போக்கு தன்மைதான் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதுவும் ஒன்று விஷயத்தை நான் இங்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. குறிப்பா சில படுகொலைகள் இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு மறக்க முடியாத எல்லாரும் பேசப்பட்ட ஒரு சில சம்பவங்கள். ரெண்டாயிரத்தி மூணில் முருகேசன் கண்ணகி, ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் இளவரசன் திவ்யா, ரெண்டாயிரத்தி பதினான்கு உசிலம்பட்டி விமலா தேவி, ரெண்டாயிரத்தி பதினைந்து கோகுல்ராஜ் சுவாதி, ரெண்டாயிரத்தி பதினாறு சங்கர் கௌசல்யா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கனகராஜ் வர்ஷினி பிரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவீன் சர்மிளா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றுள்ள கவின்.
இன்னும் எண்ணற்ற பல ஆணவ படுகொலைகள் தெரியாமல் மறைமுகமாக நடந்திருக்கிறது. இதெல்லாம் பேசப்பட்ட நம்மெல்லாம் இதற்காக நியாயத்துக்காக போராடி பேசப்பட்டதினால் இது போன்ற இந்த ஆணவ படுகொலைகளை நாம் இங்கு கோடிட்டு காமிக்கிறோம். இது போன்ற சம்பவங்களும் இது போன்ற அசம்பாவிதங்களும் யார் மூலம் இங்கு வருகிறது? எதற்காக இந்த இளம் தலைமுறைகளிடையே அந்த சாதி வெறி, அந்த மதவெறி உருவாகிறது? அப்ப அவர்களுக்கு இந்த சிறு வயதிலேயே இது போன்ற சாதிய சிந்தனைகளையும் இது போன்ற மத வெறி சிந்தனைகளையும் இல்லாமல் அவர்கள் எப்படி ஒரு சமத்துவமாக ஒரு அனைவரோடும் ஒரு சமூக நல்லிணக்க ஒற்றுமையாக வளரும் சூழலை உருவாக்க வேண்டுமானால் அவர்கள் பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்கு, அவர்கள் வாழும் இடத்தில் அந்த பொறுப்பு இருக்கு, அவர்கள் கல்வி கற்கும் அந்த பள்ளியிலும் கல்லூரியிலும் அந்த பொறுப்பு இருக்கு. அந்த இடத்தில் இவர்கள் மற்ற மாணவர்களுடன் எவ்வாறு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற முறைகளை இந்த கல்வியை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். நல்ல ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கி தர வேண்டும். அது ஆட்சியாளர்களுடைய பொறுப்பு இருக்குது, கல்வித்துறை சார்ந்தவருடைய பொறுப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு வேலை சேலைகளை செய்ய முன்வருகிறார்களா? வரமாட்டார்கள். காரணம், இந்த மக்களை பிரித்தாள வேண்டும். சாதியில் பிரிந்திருக்க வேண்டும், மதத்தில் பிரிந்திருக்க வேண்டும், மொழியில் பிரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். மக்கள் இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கும் வரைதான் இவர்கள் ஆட்சியில் இருக்க முடியும். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரங்கள் எப்படி இருக்கிறது? சாதி அரசியல், மொழி அரசியல், மத அரசியல், வணிக அரசியல், இது சார்ந்துதானே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆட்சி அதிகாரங்கள் இவர்கள் எப்படி இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தையோ இல்லை இந்த சமூகத்தில் ஒரு சகோதரத்துவத்தையோ உருவாக்கி தர முடியும்? இங்கு பெரியாருடைய கொள்கையில் தான் நாங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக இருக்கட்டும், இந்த நாட்டில் அவர்கள் இந்த ஒரு சமூகம் ஒரு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வுடன் அவர்கள் உறுதி கொடுக்க முடியுமா? அவர்களே ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்றால் சாதியின் அடிப்படையில் தான் அந்த தொகுதியில் அவர்கள் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பார்கள். அவர்களுக்கு என்ன சாதி அந்த பகுதியிலுடைய ஓட்டு எண்ணிக்கை இருக்கிறது, அவர்களுடைய பண பணத்தை எவ்வளவு வாரி செலவு செய்வார்கள், இதுதான் அவர்கள் முதன்மையாக பார்க்கிறார்களே தவிர ஒரு ஜனநாயக அடிப்படையிலேயோ இல்ல அவருடைய திமுக கட்சியினுடைய கொள்கை அடிப்படையிலேயோ ஒரு வேட்பாளர் நிறுத்துவது கிடையாது. அப்புறம் எப்படி இவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு ஆட்சியையோ இல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு சமத்துவமான ஒரு ஆட்சியோ கொடுக்க முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். தமிழ்நாடு இன்னைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறது? வணிகத்தை புல்லா வடக்கவர்கள் வந்து அடிமைப்படுத்தி விட்டார்கள். எல்லாத்தையும் இழந்து விட்டோம். மார்வாடிகளும் வடநாட்டவர்களும் புல்லா ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பகுதியை நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம். நாளை நம் தலைமுறைகள் உணவுக்கு கூட கையேந்த வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் சாதியையும் மதத்தையும் தூக்கி பிடித்துக் கொண்டு நமக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒருத்தரை ஒருத்தரை வெட்டி கொண்டு நாம் சிறுமைப்பட்டுக் கொண்டு ஆனால் நாம் தமிழர்களுடைய அடையாளத்தையும் தமிழருடைய ஒட்டுமொத்த பண்பாடுகளையும் நாம் இழக்க வேண்டிய நிலைதான் ஏற்படும். உலகமே போற்றக்கூடிய, உலகமே மிகவும் பறந்து விரிந்த ஒரு பெரும் பண்பாடுக்குரியது நம்முடைய தமிழ் சமூகம், நம்முடைய தமிழருடைய பண்பாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழர்களிடையே, நம்முடைய தமிழ் மக்களிடையே ஒரு ஒற்றுமை கிடையாது. அப்பொழுது எப்பொழுது மற்றவர்கள் நம்மளை மதிப்பார்கள்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றும் நாம் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பிற்போக்குடைய ஒரு பின்தங்கிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். நம்மை ஆள்பவர்களெல்லாம் யார் என்று சிந்தித்து பாருங்கள். தமிழர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு ஒரு தமிழன் என்று சொல்வதற்கு இங்கு ஒரு நெஞ்ச நிமிர்ந்த ஒரு தலைவனாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு யாருமே கிடையாது. நாம் ஒரு அடிமைத்தனமான ஒரு ஆட்சியில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் சாதியால் பிரிந்து கிடந்தது போதும். உங்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். இந்த தமிழ் சமூகம் வரும் தலைமுறைகளை பாதுகாக்கப்பட வேண்டுமானால் முதலில் தமிழ் இனம் என்பது ஒற்றுமைப்பட வேண்டும். அது அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய விதத்தில் நம்முடைய தமிழ் சமூகத்துடைய ஒற்றுமை இருக்க வேண்டும். அதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சாதியின் தன்மை, சாதி வெறியோ மத வெறியோ போன்ற பிற்போக்கு தன்மைகளை தூக்கி எறிந்துவிட்டு வரும் தலைமுறைகளுக்கு ஒரு ஒற்றுமையும் ஒரு சமத்துவத்தையும் வழிநடத்தக்கூடிய வகையில் நாம் வரும் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். வரும் தலைமுறைகளை பாதுகாப்போம், சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என்பதை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.